சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
என் பொண்டாட்டிய காப்பாத்துறேன், என் குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய உதவியெல்லாம் செய்யறேன்னு கவிதாமா சொன்னதுனால தாம்மா அந்த பையன் நான் ஏத்துக்கிட்டேன். ஆனா கவிதாமா சொன்னபடி எந்த உதவியும் செய்யல. அதனால என் பொண்டாட்டியும் இறந்துட்டா. அங்க என் பையனும் பொண்ணும் அனாதை மாதிரி இருக்காங்க. நான் இங்க ஜெயில இருக்கேன். கவிதாமா எனக்கு எந்த உதவியுமே செய்யலம்மா, என்னை ஏமாத்திட்டாங்கம்மா.
கவலைப்படாதீங்க, உங்க குழந்தைங்களை நான் பாத்துக்கிறேன். அவங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் நான் செய்யறேன்.
நீங்க கூட ஆஸ்பத்திரிக்கு போய் என் பொண்டாட்டிய பாத்தீங்கன்னு கேள்விப்பட்டம்மா. உங்க மனசு யாருக்குமா வரும்?
போயும் ஒரு பிரயோஜனமும் இல்ல. என்னால அவங்களுக்கு எந்த உதவியுமே செய்ய முடியல. கடைசி காரியத்துல தான் கலந்துக்க முடிஞ்சது. கவிதா வேற யாரும் இல்ல, ஏனாத்தனார் தான். அவ செஞ்ச பாவத்துக்கு நான் பிராயச்சித்தம் தேடிட்டு இருக்கேன். ஓகே, நீங்க கவலைப்படாதீங்க, சீக்கிரத்திலேயே வெளியில வந்துருவீங்க.
எனக்கு அந்த நம்பிக்கை இல்லம்மா.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, இது நிச்சயமா நடக்கும். உங்களை வெளியில கொண்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு. உங்க குழந்தைங்க கூட இருந்து நீங்க அவங்கள வளர்க்கத்தான் போறீங்க. ஐயோ, என்னது என்னது? எந்திரிங்க, முதல்ல எந்திரிங்க. பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் நீங்க நடந்துக்க கூடாது. தைரியமா இருங்க, நான் வரேன்.
மீனா,
வாங்கக்கா.
மீனா, டியூட்டி முடிஞ்சு நான் இப்பதான் வரேன். நீ முன்னாடியே கிளம்பிட்ட, அதனால உங்ககிட்ட எதுவும் பேச முடியல. ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்கெல்லாம் என்னென்னமோ பேசிக்கிறாங்க. நீ ஏம்மா உன் தகுதியை விட்டுட்டு ஃப்ளோரு க்ளீன் பண்றேன் துடைக்கிறேன்னு உன் மரியாதையை குறைச்சிக்கிற?
அக்கா, ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குற நாம வேலையில வித்தியாசம் பார்க்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, நான் எதுக்கு ஒத்துக்கிட்டேன்னா, எனக்கு அம்மா போட்ட போது நான் நிறைய லீவ் எடுத்துட்டேன். அதனால எனக்கு ஒரு வார சம்பளம் தான் வந்தது. அதை வச்சு குடும்பத்தை எப்படி நடத்த முடியும் சொல்லுங்க.
குழந்தைக்கு பால் வாங்க கூட என்கிட்ட காசு இல்லைக்கா. ஒரு நாளைக்கு சமாளிச்சிடலாம், மறுநாளைக்கு என்ன பண்றது? அதான் கஷ்டத்தையும் பார்க்காம ஆயா வேலையா இருந்தாலும் பரவாயில்லன்னு செஞ்சிட்ருக்கேன். எனக்கு இதுல எந்த கௌரவ குறைச்சலும் இல்லைக்கா.
உனக்கு இல்ல சரி, இத வச்சு மத்த ஆயாக்கள்லாம் ஒரே கூச்சல். மேரி அம்மா வேலைக்கு வரலன்னா அவங்க வேலையை நாங்க செஞ்சுட்டு போறோம், நர்ஸ் அசிஸ்டண்டா இருக்கிற இவங்க எதுக்கு அந்த வேலையை செய்யணும்னு எல்லாரும் சத்தம் போடுறாங்க.
என் நிலைமை அவங்களுக்கு புரியல, அவ்வளோதான்.
இல்ல மீனா, நான் என்ன சொல்ல வரேங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. ஏன்
தங்கச்சிக்காகவும் நமக்காகவும் அம்மா ஆயா வேலைன்னு கூட பார்க்காம செய்றாங்களே. அவங்க செய்யக்கூடாத வேலையெல்லாம் கூட செய்றாங்க.
மெதுவா மெதுவா இறங்குமா. ஆ ஆ வெரி குட். ஆ நட நட நட. குட்.
பாத்துமா,
முடியல டாக்டர்.
டாக்டர், அவளால சரியா நடக்க முடியலையே, தாங்கி தாங்கி நடக்கிறாளே டாக்டர்.
இதை இவ்வளவுதான் சரி பண்ண முடியும், இதுக்கு மேல முடியாது. இந்த அளவுக்காவது குணமாயிருக்க, அதுவே பெரிய சந்தோஷம். இது ஒரு சின்ன ஊனம்தான், இதுக்காக நீங்க கவலைப்பட வேண்டாம். காலப்போக்கில் எல்லாமே சரியா போயிடும். நான் சொன்ன மாதிரியே ப்ராக்டிஸ் பண்ணணும். Okay, very good.
என்னங்க இது? இங்க பாருங்க பாருங்க, நீங்க தைரியமா இருக்கணும். டாக்டர்ஸ் அவங்களாலான முயற்சி பண்றாங்க. அவங்க ஒன்னும் கடவுள் இல்லையே. நமக்கும் மேல ஒரு சக்தி செயல்படுதுங்கிறத நீங்க நம்புறீங்க இல்லையா? அப்புறம் என்ன? இந்த குறைகள் எல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. மனசுக்குள்ள என்னைக்கு நாம தன்னம்பிக்கை இழக்கிறோமோ அதுதான் ஊனம். ஏய், என்னடா? என்ன என்னடா வலிக்குதாமா? வலிக்குதா? சரியாயிடும் சரியாயிடும். இங்க பாருமா, தைரியமா இருக்கணும். நீ டாக்டர் சொன்ன மாதிரி தினமும் பிராக்டிஸ் பண்ணேன்னு வையே, முன்ன மாதிரி நீ நடக்க ஆரம்பிச்சிருவ, ஓடுவ, விளையாடுவ, எல்லாம் செய்வ. நீ படிச்சு பெரிய ஆளாகணும்ல? படிப்பியா?
நீங்க சொல்றது நான் கேட்டு படிப்பேன் ஆண்டி.
ஓகேமா, ஓகே ஓகே. அழக்கூடாது, ஒண்ணும் இல்லம்மா, எல்லாம் சரியா போயிடும். நீ வந்து தைரியமா இருக்கணும், எதுக்குமே பயப்படக்கூடாது. என்ன நம்மளால முடியாதது என்ன இருக்கு? முயற்சி பண்ணா எதையுமே சாதிக்கலாம். இப்படி பயந்து ஓடக்கூடாது. நீ தைரியமா இருக்கணும். படுத்துக்கோமா, படுத்துக்கோ.
ஐயோ, என்னம்மா இது? நீங்க இப்படி அழுதீங்கன்னா அப்புறம் குழந்தை அவ என்ன பண்ணுவா? நீங்க தான் தைரியமா இருக்கணும். நடந்ததை நினைச்சு வருத்தப்படுறதுல எந்த அர்த்தமும் இல்ல. டாக்டர் சொன்ன மாதிரி பயிற்சியை விடாம பண்ண சொல்லுங்க, எல்லாம் சரியாயிடும். அப்புறம் அவளுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு நீங்க பரிதாபப்பட்டீங்கன்னா அது மிகப்பெரிய வேதனையா போயிடும் குழந்தை மனசுல. எந்த சூழ்நிலையிலையும் அவளுக்கு இந்த மாதிரி குறை இருக்குன்றதை நீங்க ஞாபகப்படுத்தவே கூடாது. ஜாக்கிரதையா இருக்கணும், புரியுதுங்களா? டிஸ்சார்ஜ் பண்ணும்போது சொல்லுங்க, நான் வரேன்.
அம்மா, ரொம்ப நன்றிம்மா.
வரேன்.
Madam, madam.
ஆ, நான் தான் சொன்னனே மேடம் வீட்டில் தான் இருப்பாங்க, வெளியில் எங்கேயும் போயிருக்க மாட்டாங்கன்னு. இதை பாரு, வீட்டில் தான் இருக்காங்க.
என்ன அட்வொகேட் சார், என் டிரைவரை நீங்க தான் ஜாமீன்ல எடுத்தீங்களாமே?
ஆமா மேடம், எல்லாம் உங்களுக்காக தான்.
உங்களுக்காக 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 இதையே சொல்லி என் கழுத்தை அறுக்குறீங்களே.
மேடம், நான் சொல்றத கொஞ்சம் கோவப்படாம கேளுங்க. எதிரிகளை எப்பவுமே நம்ம பக்கத்துல வச்சுக்கணும் மேடம். ஏற்கனவே சாமி கண்ணு வேற காஞ்சனா பக்கம் போயிட்டான். இந்த நேரத்துல அந்த டிரைவர் அந்த பக்கம் போயிட்டா என்ன ஆகும் சொல்லுங்க? அதுக்கு தான் அவனை ஜாமீன்ல எடுத்தேன்.
போனா போட்டோம், இப்ப என்ன ஆயிட போகுது?
அப்படி சொல்லாதீங்க மேடம். உங்களால அந்த ரெண்டு குடும்பமே ரொம்ப பாதிச்சிருக்கு. அந்த சாமி கண்ணு குழந்தையோட எதிர்காலமே கேள்விக்குறியா இருக்கு. உங்க டிரைவரோட சம்சாரம் இறந்து போயிட்டாங்க. உங்களுக்கே நல்லா தெரியும், அவன் செய்யாத தப்ப உங்களுக்காக ஏத்துக்கிட்டான். அதனால அவன் பொண்டாட்டி சாவுக்கு அவனால கூட இருக்க முடியல. போலீஸ் அவனை சுடுகாட்டுக்கு தான் கூட்டு போனாங்க. கேட்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு மேடம். அதனால அந்த ரெண்டு குடும்பத்துக்கும் உங்களால முடிஞ்ச பண உதவியை செய்யுங்க. அப்பதான் நீங்க செஞ்ச பாவத்துல கொஞ்சமாவது குறையும்.
என்ன நீங்க உங்க இஷ்டத்துக்கு பேசுறீங்க? கண்டவங்களுக்கு பணம் கொடுத்தா அப்புறம் ஏன் நிலைமை என்ன ஆகுறது?
அப்படிலாம் பேசாதீங்க மேடம், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த டிரைவர் மட்டும் பழி ஏற்றுக்காம இருந்திருந்தா உங்கள் நிலைமை என்ன இருக்கும்? அந்த டிரைவர் ரொம்ப பாவம் மேடம். ஒரு பொண்ணு ஒரு பையனை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு. நீங்கள் ஏதாவது உதவி செய்வீங்கன்னு தான் டிரைவரை கையோட கூப்பிட்டு வந்திருக்கேன். நீங்கள் ஏதாவது செய்யுங்க மேடம்.
இங்க பாருங்க,
இருங்க மேடம். யோ மேடம் கண்டிப்பா செய்வாங்கய்யா, போய் உடனே கூட்டு வா.
ஆ, இதோ வாங்க.
வணக்கம் மேடம். மேடம், உங்களுக்கு செஞ்ச உதவியை சொல்லி காட்டி பணம் வாங்குறதுக்காக நாங்கள் வரல. என்ன விடுங்க மேடம். இந்த குழந்தைங்க முகத்தை பாருங்க, பெத்த தாயை இழந்துட்டு பரிதவிச்சு போய் நிற்குது. இவங்க எதிர்காலத்துக்காவது நீங்கள் ஏதாவது உதவி பண்ணணும் மேடம்.
ம் தெரியாம தான் கேக்குறேன், நான் எதுக்கு உனக்கு உதவி பண்ணணும்? ம் நீ திமிரெடுத்து போய் வேகமா வண்டி ஓட்டி ஒரு குழந்தை மேல இடிச்சிட்ட, அதுக்கு போலீஸ் உன்னை அரெஸ்ட் பண்ணாங்க.
நீ என்கிட்ட வேலை பார்த்ததுக்கு நான் உனக்கு கரெக்டா தானே சம்பளம் கொடுத்துட்டு இருந்தேன். நீ பண்ற தப்புக்கெல்லாம் என்னால உனக்கு போனஸ் கொடுத்துட்டு இருக்க முடியாது.
என்ன மேடம் இது? நான் திமிரெடுத்து போய் காரை ஓட்டி அந்த குழந்தைய இடிச்சனா?
யோ, போலீஸ் விசாரிச்சப்ப நீ தானே ஆக்சிடென்ட் பண்ணதா ஒத்துக்கிட்ட. இப்ப நானே சொன்னாலும் போலீஸ் ஒத்துக்காது. என்கிட்ட இப்ப பணம் இல்ல, போயிட்டே இரு.
முடியாது மேடம், நீங்க சொன்னீங்கன்றதுனால தான் நான் அவ்வளவு பெரிய பழியை ஏத்துக்கிட்டேன். என்ன விடுங்க, இந்த குழந்தைங்க முகத்தை பாருங்க, தாய் இழந்துட்டு அனாதைங்க மாதிரி நிக்குது. இவங்களுக்கு ஏதாவது நீங்க நஷ்ட ஈடு கொடுத்தாதான் நான் இங்கிருந்து போவேன்.
Shut up! எதுக்கு என் நஷ்ட ஈடு கொடுக்கணும்? பொண்டாட்டி செத்ததுக்காக நஷ்ட ஈடு கேக்குறியே, உனக்கு வெக்கமா இல்ல? உன் பொண்டாட்டி என்ன பெரிய கலெக்டரா? ஆ, இல்ல பெரிய ஆபீஸ்ல அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துல இருந்தாளா? ஆஃப்டர் ஆல் வீட்டு வேலை தானே பண்ணிக்கிட்டு இருந்தா, அப்புறம் ஏன் நஷ்ட ஈடு கொடுக்கணும்? உன் மூஞ்சிக்கு இந்த ரெண்டு வெட்டி வக்கீலுங்க வேற சப்போர்ட்டா? போங்க, இந்த பிச்சைக்கார கும்பல முதல்ல வெளியில கூட்டிட்டு போங்க. Get out from here.
வைத்தி வா போலாம். வாங்க போலாம்.
வாங்க.
Get out.
யாருங்க? என்ன வேணும் உங்களுக்கு?
ఇక్కడ ரெண்டு லேடிஸ் தனியாக தங்கியிருந்தாங்களே, வாணி கல்யாணின்னு,
ஆமா
அவங்கள பார்க்கணும்.
ஆமா, நீங்க யாரு?
அவங்கள நான் தெரிஞ்சுவேன்.
தெரிஞ்சவங்கன்னா?
அவங்கள ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கணும்.
அவங்க இங்க இல்லையே, வீடு காலி பண்ணிட்டு போயிட்டாங்களே.
ஐயையோ, காலி பண்ணிட்டு போயிட்டாங்களா?
நீ ஏப்பா அதுக்கு பதற?
அது இல்லைங்க, அவங்கள கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். எங்கே போயிருக்காங்கன்னு தெரியுமா?
அவங்க எங்கப்பா சொல்லிட்டு போறாங்க? நிறைய கடன் பிரச்சனை போல இருக்கு, சொல்லாம கொள்ளாம ராத்திரியோட ராத்திரியா ஓடி போயிட்டாங்க. எனக்கே மூணு மாசம் வாடகை பாக்கி, எங்க போனாங்கன்னே தெரியல. நீ கிளம்புப்பா, சொன்னா கேளு, நீ கிளம்பு. கல்யாணி,
வாங்க.
நீங்க இல்லாதப்ப ஒருத்தன் வாட்ட சாட்டமா வந்து உங்களை விசாரிச்சான்.
யாருமா?
எனக்கு அவனை பார்த்ததுமே சந்தேகம், கேக்குறதுக்கும் ஒழுங்கா பதில் சொல்ல மாட்டேங்கிறான். ஏற்கனவே அன்னைக்கு ரவுடி பசங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு போயிருக்காங்கல்ல, அவங்கள ஒருத்தனா இருப்பானோ?
ஐயோ,
பயப்படாதம்மா, நான் விட்டுருவனா? நீங்க ரெண்டு பேரும் கடன் பிரச்சனையால சொல்லிக்காம வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டீங்கன்னு சொல்லிட்டேன். அப்ப கூட அட்ரஸ் தெரியுமான்னு கேக்குறான்.
நல்ல காரியம் பண்ணேள். இப்பதானே குயிரே வந்தது. கட்டையில போறவன் எதுக்கு இப்படி திரும்ப திரும்ப துரத்திண்டு வரான்னு தெரியலையே.
நீங்க இங்க இல்லைன்னு சொல்லிட்டேன், இனிமே வரமாட்டானுங்க. நீங்க கவலைப்படாம இருங்க.
சமயோஜிதமா சொல்லி அனுப்பிச்சிருக்கேள், ரொம்ப நன்றி.
சரி, நான் வரேம்மா.
வாங்க.
வரேம்மா.
ஆ,
ஹா,
என் கல்யாணி, அந்த அம்மா சொன்ன மாதிரி நம்ம இந்த வீட்டை காலி பண்ணிடுறதா நல்லதுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அந்த ரவுடி பசங்க மறுபடியும் மறுபடியும் இங்க வந்துகிட்டு இருப்பாங்க.
அதுதான் நானும் நினைக்கிறேன் வாணி. எது செஞ்சாலும் கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுப்போம்.
நானகாரு, நானா
ஆ வாங்க வாங்க தம்பி, உட்காருங்க. ஊருக்கு போயிட்டு வந்தீங்களே, என் வாணியை பத்தி ஏதாவது தெரிஞ்சிச்சா?
ம்
நியூஸ் கிடைச்சிச்சா? சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க.
சொல்கிறேங்க, சொல்கிறேன் சொல்கிறேன்.
నైనా ఎప్పుడొచ్చావురా?
இப்படி வச்சேன் நானா?
అవును, இவரு భార్య గురించి ఏదైనా సమాచారం தெரிஞ்சாச்சா?
முதல் தடவை போனப்பயே இவங்க ஒய்ஃபை பற்றி எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி விசாரிக்க சொன்னேன்.
ஆ ஆ
அவங்க ஒரு அட்ரஸ் கொடுத்தாங்க, அங்கே போயிட்டு தான் வந்தேன்.
ஆ அந்த அட்ரஸ்க்கு போய்
அவங்க வீட்டில் ரொம்ப கடன் பிரச்சனையா, ரொம்ப கஷ்டப்படுறாங்க போல இருக்கு. வீட்டு வாடகை கூட கொடுக்காம வீடு காலி பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு வீட்டுக்காரம்மா சொன்னாங்க சார்.
ஆண்டவா, என்ன கொடுமைடா இது.
கவலைப்படாதீங்க, ఆ ఏడుకొండలవాడు మిమ్మల్ని கைவிட மாட்டாரு.
ஆமா சார், உங்க மனைவி பத்தி சமாச்சாரம் சீக்கிரமா கிடைக்கும். தைரியமா இருங்க சார்.
அடுத்ததாக மெட்ராஸ் போகிறப்ப அவங்கள எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி உங்ககிட்ட வந்து சொல்கிறேன் சார்.
நந்து, நான் டிஃபன் செய்யறேன், சாப்பிட்டுட்டு அவரை கோயிலுக்கு கூட்டிட்டு போ.
ஆமா சார், ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மனசு சாந்தமா இருக்கும்.
சரி அம்மா. ஆமாம் சார், கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
கோயிலுக்கு எதுக்கு சார் போனோம்? அந்த ஆண்டவனே என்ன கை விட்டுட்டான் சார்.
அறிவு கெட்டவன் நடு ரோட்ல வண்டி நிறுத்திட்டு போயிருக்கான். ஏய், அறிவுல உனக்கு நடு ரோட்ல வண்டி நிறுத்தி வச்சிருக்க?
வசந்தி,
யாருடா நீ? என் பேரை சொல்லி கூப்பிடுற? ரோட்ல வண்டி தள்ளுற உனக்கெல்லாம் என் பேரை சொல்லி கூப்பிடுற தகுதி இல்ல. என்ன இன்னும் மனசுல எஸ்டேட் ஓனர் நினைப்பா? ராஸ்கல், மரியாதை கெட்டுரும்.
வசந்தி, வசந்தி.
இன்னொரு தடவை என் பேரை சொல்லாத. இன்னொரு தடவை நீயே பாத்துக்க. அப்பதான் உனக்கும் எனக்கும் நடுவுல இருக்க பினான்சியல் கல்ஃப் உனக்கு புரியும். ரோட்ல போற பிச்சைக்காரன்லாம் என் பேரை சொல்லி கூப்பிடக்கூடாது. முதல்ல உன் வண்டி அடியா. டிரைவர், வண்டி எடுங்க.
உழைப்போட அருமை அவளுக்கு தெரியாது சித்ர. எப்பவுமே மற்றவங்க நிழல்ல வாழ்ந்தவ. அவ ஒரு பாரசைட் மாதிரி. ஆனா நீ அப்படி இல்லை. உன்னை இந்த மாதிரி பார்க்க எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குப்பா. நீ முழுமையா திருந்தனத்துக்கான அடையாளம் இப்பதான் தெரியுதுப்பா. என் மகளை விட உன்னதான்ப்பா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. டிக்னிட்டி ஆஃப் லேபரை புரிஞ்சுக்கிட்ட பத்தியா? நீ கண்டிப்பா முன்னுக்கு வருவப்பா. வசந்தி திட்டினதுக்காக நீ வருத்தப்படாத சித்ர.
சச்சா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள். வசந்தி திட்டினா பரவாயில்ல.
இங்க பார், நீ எப்பவும் போல எங்க வீட்டுக்கு வரலாம் போலாம். வசந்தியோட ஃப்ரெண்டா தான் வரணும் போகணும்னு இல்லை, என் ஃப்ரெண்டா வரலாம். ஓகே, நான் வரேன்.
ம்.
யாரு? ஏய், நீ எப்படி இங்க? உன்னை யார் உள்ள விட்டது? யாரு யார் இவ்வளவு உள்ள விட்டதுங்க?
ஏ, கத்தாத. உன்னால ரெண்டு குடும்பங்களும் பதறி போய் நிக்குது. பொண்டாட்டி இழந்துட்டு உன்கிட்ட வந்த டிரைவரை கேவலமா பேசி அனுப்புனியாமே, நீ எல்லாம் என்ன ஜென்மண்டி?
நீ எந்த ஜென்மமோ அதே ஜென்மம்.
ஓ, உனக்கு அப்படியெல்லாம் ஒரு நினைப்பு இருக்கா?
ம்,
ராட்சச ஜென்மண்டி நீ. உனக்கு விசுவாசமா இருந்தாரே சாமி கண்ணு, அவரோட குழந்தையோட எதிர்காலம் பாவி உன்னால இருண்டு கிடக்குதுடி. இங்க பாரு, உனக்கு மரியாதையா சொல்றேன், ரெண்டு குடும்பத்துக்கும் நஷ்ட ஈடு கொடுத்து உன் பாவத்துக்கு பரிகாரம் தேடிக்க.
நீ என்ன நடமாடும் நீதிமன்றமா? வீடு வீடா வந்து நியாயம் சொல்லிக்கிட்டு இருக்க? என் பாவத்துக்கெல்லாம் பரிகாரம் தேடணும்னா முதல்ல உன்னை பலி கொடுக்கணும்.
இங்க பார், நான் உன்கிட்ட சண்டை போட வரல. பாதிக்கப்பட்டிருக்கிறது குழந்தைங்க, அதுங்களுக்காக பரிதாபப்படு.
ஊர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பரிதாபப்பட்டா என் வாழ்க்கை பரிதாபம் ஆயிடும்.
ஏய், மனுஷனா பொறந்தா ஒண்ணு கடவுளுக்கு கட்டுப்படணும், இல்ல மனசாட்சிக்கு கட்டுப்படணும். நீ என்ன ரெண்டுத்துக்குமே கட்டுப்பட மாட்டேங்கிற?
நான் அப்படிதான்.
இங்க பாரு, உனக்கு நான் கடைசியா சொல்றேன், அந்த குழந்தைங்களுக்கு சேர வேண்டிய உதவி தொகையை கொடுத்துரு, இல்ல அந்த ஆக்சிடென்ட நேர்ல பார்த்தவனா அப்புறம் நான் கோர்ட்ல சாட்சி சொல்ல வேண்டியிருக்கும். உன் பொழப்பு சந்தி சிரிச்சிரும்.
ஏய், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. ஓ சாட்சி இல்ல, ஊரே வந்து சாட்சி சொன்னாலும் அதை எப்படி உடைக்கணும்னு எனக்கு தெரியும். அங்க வந்து நீதான் மூக்கருப்பட்டு நிப்ப. போ வெளியே.
யார் மூக்கரு படுறாங்கன்னு பாக்கலாண்டி. உனக்கு மூக்கணாங்கயிறு போட்டு தெரு தெருவா இழுத்துட்டு போய் லாடம் அடிக்கல, என் பேர் காஞ்சனா இல்லடி.